அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன சாப்பாடு உங்க வீட்டில்? இன்னைக்கு நான் எங்கள் வீட்டில் மணி பதினோரு மணி ஆக போகுது நண்பர்களே. இன்னைக்கு தான் எங்களுக்கு இதான் காலை சாப்பாடு. இனிமேல் தான் காலை சாப்பாடு. இப்போ தான் புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். ஏன்னா நைட்டு எங்கள் ஊரில் சாமி வந்துச்சு நண்பர்களே. கரெக்டாக ஒரு மணி ஒன்றரை மணிக்கு வந்துச்சு சாமி. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு போய் கொஞ்ச நேரம் தூக்கமே வரல. ரெண்டு மணிக்கு மேலே தான் தூங்கணும். இன்னைக்கு லீவு நாள், எனக்கும் இன்னைக்கு வேலை இல்லை லீவு, அஜய்க்கும் வேலை இல்லை. அதனால கொஞ்சம் லேட்டாக எந்திரிக்கும்ட்டு ஒரு ஏழே முக்காலுக்கு பக்கம் தான் எந்திரிச்சோம். எந்திரிச்ச உடனே வேலை செய்யவே இல்லை. வேலை சாப்பாடு செய்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லை. காரணம் என் தம்பி வீட்லேயும் சிலிண்டர் தீர்ந்துச்சு, என் வீட்லேயும் சிலிண்டர் தீர்ந்துச்சு. ரெண்டு வீட்லேயும் ஒரே நாள் நேற்றே சிலிண்டர் தீர்ந்துச்சு. நான் நைட்டே புக் பண்ணிட்டேன். ஆனால் இன்னைக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். தம்பி வீட்டுக்கு இப்போ தான் வந்துருச்சு அதே சிலிண்டரு. அதனால விறகடுப்புல ஒரு வழியாக ரெண்டு வீட்டுக்கும் சேர்த்து இங்கேயே ஆக்கிடலான்ட்டு. இது வந்து அம்மா வீட்டு வாசல். பழைய வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு தெரியும் இந்த அடுப்புலாம்.
என்னப்பா இது?
நாங்கள் பின்னாடி வீடு கட்டிட்டு போனதுலேருந்து இங்கே வர்றதில்ல, இந்த அடுப்பில் சோறாக்குறது இல்லை. சிலிண்டரு ஏன்னா ரெண்டு பேருக்கு தானே ஆக்குறோம் காப்பிடி அரிசி, அதனால சிலிண்டர்லேயே ஆக்கிக்குவோம். சோறாக்கி முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் எங்கள் வீட்டில் அதான் சோறு வடிச்சாச்சு.
ஒரு எல்லாரும் வந்து சோறு வாங்கிக்க. வா
இது வந்து இதில் வைக்கிறதுக்கு சின்ன சுதேசி குண்டா இல்லை, அதனால இம்மா பெரிய குண்டா வச்சுட்டோம்.
வா.
சோத்தையே காணும், அடியில் தான் ரவுண்டு கிடக்கு. அதுக்கட்டி பசி தாங்க முடியாமல் எங்கள் அம்மா வந்து கஞ்சியில் போட்டு சாப்பிட்றாங்க. கஞ்சியாக போட்டு குடிக்க சொல்லி சோத்தை போட்டு உப்பு போட்டு கொடுத்தோம், கஞ்சியாக குடிச்சாங்க. புளி இப்போ தான் கரைச்சி ஊற்றுற மாதிரி தான் சாப்பிடணும்.
என்ன பிள்ளை எதோட இருக்கு? ம், மிளகா போட்டியா, உப்பு போட்டியா, கலக்கிட்டியா?
முன்னாடியே ரெகுலர் அப்போல்லாம் எங்கிட்ட சிலிண்டரே இல்லை. சிலிண்டர் இருந்தாலுமே ரெகுலர் விறகு அடுப்பில் தான் இருக்கும். காலைல எழுந்துச்சி அடுப்பு பற்ற வச்சுருவோம். இப்போ வந்து சிலிண்டரில் ஆக்கி ஆக்கிட்டு மலைப்பாக இருந்துச்சு.
என்னப்பா திங்கிற முறுக்கா? சரி சரி.
அதனால இம்மா நேரம் ஆயிடுச்சு. கண்ட பசியாக மறுத்துச்சு.
இந்த பில்லெல்லாம் அடுப்பத்தை
காலை சாப்பாடு.
யார்ட்டையும் காட்டிக்கிட்டு இருந்தாங்க, சிக்கலாகிடும் எங்களுக்கு அப்படின்னாங்க.
இதெல்லாம் உனக்கு ஸ்டைல் இருக்குதா?
ம், கஷ்டப்பட்டு கொடுக்காத.
அடுப்பும் தெரியல, ஒன்றும் தெரியல, நீ மட்டும்தான் தெர்ற.
அது என்ன வீடியோ இப்போ எடுக்குது அண்ணாத்திக்கிட்டு?
இப்பதான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இப்ப நேரா உட்காந்து ஃபுல்லா கவர்.
அது என்னம்மா
இங்க பாரு, இங்க பாரு.
என்ன செய்றான்?
இல்லையா வந்துருக்கான். அது கட்டி போ.
ஒரு செகண்ட் செல்ல போய் காட்டிட்டு வந்ததுதான்.
செல்லு இல்லையா?
அவன் ஏன் திரும்பி இப்படி எடுறான்னு காட்டுறதுதான். அந்த கேப்ல போய் உட்காந்து.
காட்டி போட்டு கட்டி போயிட்டான். ஒரு நிமிஷம் மறைஞ்சா போதும்.
ஹலோ.
நினைச்சா பார்த்தும்மா. இந்தா சோறு ஆவச்சிக்க இந்தா
இனிமே குழம்பு தாளிக்கலாம். கொதிச்சிச்சு, தாளிச்சு தான் சாப்பிடணும். பன்னெண்டு மணி ஆகிடும்னு நினைக்கிறேன் சாப்பிட.
ஆ.
அப்போ முன்னாடி எடுத்ததெல்லாம் தண்ணி குடிக்குது.
இந்த ஆவச்சிக்க
எப்படி குடிக்குது பாரு.
இன்னும் சோறு. ஆ போ.
இது செத்த நேரம் இவனை பார்க்கும் கொல்லும் அதெல்லாம்
காய் வேற
இல்லைன்னா
பண்ணாது.
முள்ளங்கி தக்க
நீ சோறு திங்கிற, சோறு திங்கிறான்.
கடி நான் சோத்தை தின்னுட்டே இருக்கேன். சோறு தான் திங்கல பாத்துக்கிறதே.
ஆ டேய், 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 டேய். என்ன இங்க போற, இங்க போற?
சோத்தை போட்டு குழம்ப தாளிச்ச மூடி ஊற்றி விடு.
ரொம்ப பசி, எல்லாம் கடுப்புல இருக்காங்க. மணி பன்னெண்டாவது நண்பர்களே. பசி அப்போ வந்து கால் நேரத்தில் பசிக்கல. பத்து மணி வரைக்கும் ஒன்றும் தெரில. ஒம்போதரைக்கு தான் உல வச்சேன். அது கரெக்டாக பதினோரு மணி ஆயிடுச்சு. குழம்ப தாளித்து ஊற்றிட்டு சாப்பிட வேண்டியதான். கொதிச்சாலும் கொதிக்கலைனாலும் இன்னைய பொழப்பு இப்படி போயிடுச்சு. உங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது நம்ம ரெகுலர் விறகுடுப்பில் முன்ன ஆக்கிட்டு இருந்த மாதிரி ஆக்கியிருந்தா நான் காலையில் எழுந்துச்சி செஞ்சுருப்பேன். கொஞ்சம் மலைச்சிட்டு தான் பொறுமையாக செய்வேன். அஜய்க்கும் ஸ்கூலும் இல்லை, பொறுமையாக சாப்பிட்டுக்குமேன்ட்டு. முள்ளங்கிலாம் வெள்ளையாகவே இருக்கணும். குழம்ப தாளிச்சு விட்டு அது அப்படியே போட்டால் கொதிச்சுட்டு கிடக்கும். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay bye.